கூவி கூவி தெரு தெருவா கூவி கூவி கடன் கொடுத்தீங்களா இல்லையா? ஒரு அம்மாக்கு ஆர்பிஐனுடைய சட்டப்படி என்ன சொல்லுது? ஒரு நான்கு அல்லது நான்கு நிறுவனங்களுக்கு மேல் கொடுக்க முடியாது. அதே மாதிரி பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத தவணை கொடுக்க கட்ட முடியணும், அதுக்கு மேல கொடுக்க கூடாது. இது சட்டம். அந்த பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் கட்டணும்னா அவங்க வருமானம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கணும். மாசம் ஒன்பதாயிரம் எட்டாயிரம் சம்பாதிக்கிற மக்கள்கிட்ட கொண்டு போய் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் மாசம் தவணை கட்டுற மாதிரி கொட்டுறது யாருடைய தப்பு? அதே மாதிரி பல நிறுவனங்களுடைய சிஇஓக்கள் பேசுகிறார்கள், மக்கள் கட்டவில்லை என்றால் டெபாசிட் செய்தவர்கள் பணம் போகும். படிச்ச அறிவுள்ளவங்க தானே நீங்க. படிச்ச ஆடிட்டிங்லேருந்து டேலியிலேருந்து இன்னும் பல கணக்கு சார்ந்த பல துறைகளில் படித்தவர்களை தானே உங்கள் நிறுவனங்களில் வந்து மேலாளர்களாக சிஇஓக்களாக அமர வைத்திருக்காங்க. நீங்க என்ன செய்யணும்? ஏழை எளிய மக்கள் ஒரே ஒரு கடன் ஒரு ஆளுக்கு, இல்ல ரெண்டு கடன் மக்கள் கட்டுவாங்க. இருபது கடன் முப்பது கடன் ஆர்பிஐக்கு கீழே எவன் இருக்கானே தெரியல. எல்லாம் கந்து வட்டி கும்பல்கள் பூரா உள்ள பூந்து அஞ்சு பேருக்கு குழுன்றான். நியாயமா நீங்களே ரிசர்ச் பண்ணி பண்ண வேண்டியது உங்களுக்குள்ள இருக்க கந்து வட்டி கும்பல்கள் யார் வந்திருக்கா? நீங்கெல்லாம் வந்து கோரிக்கை வைக்க வேண்டியது ரிசர்வ் வங்கிக்கு கீழே இருக்கிற இந்த நபர்கள் எல்லாம் வந்து யார், ரிசர்வ் வங்கிக்கு கீழே இல்லாத யார் யாரெல்லாம் கந்து வட்டி கும்பல்கள் உள்ள ஊடுருவி இந்த ரிசர்வ் வங்கிக்கு கீழே கடன் கொடுக்கக்கூடிய சட்டப்படி கடன் கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்களை தாண்டி யார் கடன் கொடுக்கிறான்றத ஆராய்ச்சி செஞ்சு அதை தடுக்க வக்கு இல்லாம துப்பு இல்லாம ஏழை எளிய மக்களை வந்து ஏமாத்திடுவாங்க. இனிமே நீங்க வந்து முதலமைச்சர் கொண்டு வந்த சட்டத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டாம், மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பக்கம் யாரும் போக வேண்டாம், நீங்கள் என்னாகும், உங்களுக்கு யாரும் கடன் தர மாட்டார்கள். ஏய், கந்து வட்டி கொடுக்கிற இடத்துல இருந்து இந்த பேங்க் வரைக்கும் கடன் கொடுக்கலன்னா உங்களுக்கு என்ன வருமானம்? நீங்க உண்மையிலே சொல்லணும். மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி டு முப்பதாம் தேதிக்குள்ள எப்படியாச்சும் கடன் கொடுத்தே ஆகணும், டார்கெட் இல்லை சொல்லுங்கடா. நிறைய தம்பிங்க இன்னைக்கு மைக்ரோ பினான்ஸ்ல வேலை செய்யற தம்பிங்க இன்னைக்கு கதறாங்க. என்னன்னா ஸ்டாஃப் லோன் சொல்லி.